21/3/2025. இன்றைய மேசம் முதல் மீனம் வரை லக்கி நம்பர். இன்றைய லக்கி நம்பர்: மேசத்துக்கு லக்கி நம்பர் 2, ரிஷபத்துக்கு லக்கி நம்பர் 4, மிதுனத்துக்கு லக்கி நம்பர் 7, கடகத்துக்கு லக்கி நம்பர் 8, சிம்மத்துக்கு லக்கி நம்பர் 5, கன்னிக்கு லக்கி நம்பர் 3, துலாமுக்கு லக்கி நம்பர் 1, விருச்சிகத்துக்கு லக்கி நம்பர் 0, தனுசுக்கு லக்கி நம்பர் 9, மகரத்துக்கு லக்கி நம்பர் 6, கும்பத்துக்கு லக்கி நம்பர் 3, மீனத்துக்கு லக்கி நம்பர் 5. இன்றைய லக்கி நம்பர் பார்த்து இந்த வீடியோவை பார்த்து மகிழுங்கள். Star 7 jothida aaivalar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் செய்யுங்க, முக்கியமாக லைக் செய்யுங்க.